இன்றைக்கி கிச்சன் கிளாப்ஸில் உங்களுக்கு மட்டனில் ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி செஞ்சு காமிக்க போகிறேன். கூடவே மூளை ஃப்ரையும் செஞ்சு காமிக்க போகிறேன். இது ரெண்டுமே எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மட்டன் ரெசிபிக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் முந்திரி பருப்பு, உங்கள் காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாய், கூடவே தேங்காய், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ரெசிபியோட டீட்டெயில்ஸு நான் ஏற்கனவே கிச்சன் கிளாப்ஸ் சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ வந்து குக்கரை அடுப்பில் வச்சுட்டு கடலை எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே விட்டுக்கோங்க. சைடு பை சைடாக இந்த பக்கம் மூளை ஃப்ரைக்கு நான் கடாயில் எண்ணெய் சேர்த்திருக்கேன். குக்கரில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சதும் மட்டனை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. இந்த பக்கம் கடாயில் எண்ணெய் காஞ்சது கடுகு சேர்த்திட்டு இஞ்சி பூண்டு தட்டி வச்சு அதை நல்லா சேர்த்து வதக்கி விட்டுடுங்க. இப்போ குக்கரில் நம்ம சேர்த்துன மட்டன் கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ கடாயில் இஞ்சி பூண்டு லைட்டாக வதங்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த சமயத்தில் நம்ம சீரகத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், சோம்புத்தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாத்தையும் அப்படியே சேர்த்து விட்டுடலாம். அடுப்பு அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா இந்த மசாலா பொடியெல்லாம் கருகக்கூடாது. கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கட்டும். நம்ம இப்போ மட்டன் கூட அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்திட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து விட்டுடலாம். இதை வந்து நாங்கள் வெள்ளை வேட்டைக்குறை அப்படின்னு சொல்லுவோம். சின்ன பசங்களுக்கு நீங்கள் சாப்பிட பழகிறப்போ இந்த மாதிரி மட்டன் செஞ்சு கொடுத்தா ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. குக்கரில் விசில் போட்டு வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 4-5 விசில் வர மாதிரி இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து நான் இன்னைக்கு 4 மூளை எடுத்திருக்கேன். அதனால தண்ணி வந்து 1.25 டம்ளர் அளவுக்கு சேர்த்திருக்கேன். மூளை சேர்த்துனதுமே உடனே திருப்பி போடாமல் ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி போடுங்க. இப்போ அந்த தண்ணியெல்லாம் நல்லா கொதித்து ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா மூளை நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த பக்கம் நான் முட்டை குழம்பு சைடு பை சைடாக வச்சுட்டேன். இது வந்து காலையில் செஞ்ச மட்டன் கெட்டி குழம்பு, முட்டை கிரேவி, மட்டன் கெட்டி குழம்பு, இது ரெண்டோட லிங்க்கு கூட உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். 5 விசில் வந்ததுக்கப்புறம் குக்கர்லேருந்து மட்டனை சின்ன கிண்ணிக்கு மாற்றி வச்சுட்டேன். அதுதான் இது. ரொம்ப சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.